அதிமுக கூட்டணியை பார்த்து திமுக பதறவில்லை. கடந்த கால தேர்தலில் இந்த கூட்டணிக்கு தோல்வியை கொடுத்த மக்கள் மீண்டும் அதையே கொடுக்க தயாராகிவிட்டார்கள். அமைச்சர் கீதா ஜீவன் பேட்டி. வடசென்னை தண்டையார்பேட்டை தனியார் திருமண மண்டபத்தில் சமத்துவ மக்கள் கழகம் கட்சியின் தலைவரும் தமிழ்நாடு பனைமர தொழிலாளர்கள் நலவாரிய தலைவருமான எர்ணாவூர் நாராயணனின் அறுபத்தொன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு இரத்ததான முகாம் நடைபெற்றது. இதில் சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி துவங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், அதிமுக பாஜக கூட்டணியை கண்டு யாரும் அஞ்சவில்லை என்றும் கடந்த காலத்தில் அமைந்த அதே கூட்டணி தான் தற்போது அமைந்துள்ளது என்றும், கடந்த காலங்களில் மக்கள் அவர்களுக்கு அளித்த தோல்வியையே வரும் தேர்தலில் கொடுக்க தயாராகிவிட்டார்கள் என்றும் எதிர்க்கட்சி தலைவருக்கு பதிலடியாக கூறினார். மேலும் வரும் சட்டமன்ற தேர்தலில் இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளிலும் திமுக வெல்லும் எனவும் கூறினார். அங்கன்வாடி பணியாளர்கள் நியமனம் குறித்த கேள்விக்கு எட்டாயிரத்து எழுநூறுக்கும் மேற்பட்ட பணியிடங்களுக்கான தேர்வு நடைபெற்று கொண்டிருப்பதாகவும் கூறினார். பனைமரக் கல் இறக்கப்படுமா என்ற கேள்விக்கு அது தொடர் கோரிக்கையாக உள்ளது என கூறிச் சென்றார்.